இன்றைய தினம் அவர்களுடைய திருவுருளை பெற்று மகிழ்கின்ற பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. அகிலாண்ட பிரம்மாண்ட நாயகியாக, அநாத கண்ணுடையவளாக அன்னை முத்துமாரி, முத்தை கொடுப்பவளும் அவள்தான், முத்தை எடுப்பவளும் அவள்தான் என்பதற்கிணங்க இதோ ஆடி ஆடி பக்த கோடிகள் தரிசனத்தை பார்ப்பதற்காக தன்னை.
நம்மையெல்லாம் கட்டி காத்து அருள்பாலித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மாதானத்து முத்துமாரியம்மனுடைய தீமிதி பெருவிழா இன்னும் சற்று நேரத்தில் நாம் ஆவலோடு எதிர்பார்த்த வகையிலே கண்கொள்ளா காட்சியாக நடைபெற இருக்கிறது. திருமுறை கண்ட திருவருள் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் தர்மபுரம் ஆதீனம் ஐயா அவர்கள் வணக்கத்திற்குரிய மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் இதோ தீமிதி பெருவிழாவை கண்டுகளிப்பதற்கும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்குவதற்கும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். எட்டி பார்க்கின்ற தூரத்திற்கு மக்களுடைய கூட்டம், எண்ணில் அடங்காத பக்தர்கள் கூட்டம். மாதானத்திற்கு வந்தால் மாற்றம் உண்டு, மாரியம்மனை தரிசனம் செய்தால் ஏற்றம் உண்டு. ஏற்றத்தை தருகின்ற, மாற்றத்தை தருகின்ற, மன மகிழ்ச்சியை தருகின்ற மாதானத்து முத்துமாரியம்மன் தீமிதி பெருவிழா இன்னும் சற்று நேரத்தில் கண்கொள்ளா காட்சியாக நடைபெற இருக்கிறது. தீமிதி பெருவிழாவிற்கு மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்த்துக்களோடு வழிகாட்டுதலோடு உட்கோட்டத்தினுடைய டிஎஸ்பி திரு அண்ணாதுரை அவர்களுடைய தலைமையில் இதோ காவல்துறைகள் சிறப்பான பாதுகாப்பு பணிகளை ஈடுபட பக்தர்கள் கூட்டமெல்லாம் ஓம் சக்தி என்று குரல் கொடுத்து அம்பாளை வரவேற்று வழியாக வழியாக வருக வருக என அம்பாளை வரவேற்கின்ற அற்புதமான காட்சியோடு இதோ தீமிதி பெருவிழா இன்னும் சற்று நேரத்திலே நடைபெற இருக்கிறது. இப்பகுதியினுடைய காவல்துறை ஆய்வாளர் அருமை சகோதரி திரு ஹேமலதா அவர்களுடைய வழிகாட்டுதலோடு மாவட்டத்தினுடைய அனைத்து காவல் நிலையத்திலிருந்தும் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், பல்வேறு காவல் நிலையத்திலிருந்து காவலர்கள் பாதுகாப்பு பணியிலே அருமையாக ஈடுபட்டு இருக்கிறார்கள். தீக்குழி அமைக்கின்ற பணியிலே அருமை நண்பர் கண்ணன் குழுவினர்கள் அவர்கள் தீக்குழியை நிரப்புகின்ற பணியிலே ஈடுபட்டு இருக்கிறார்கள். அருமை நண்பர் அண்ணா பிச்சா அவர்களும் அங்கிருந்து வழிகாட்டுதலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கைலாய வாத்தியம் இசை முழங்க, தார தம்பட்டை முழங்க.
கண்கொள்ளா காட்சியாக ஆடி வருகின்ற பெரிய திருவிழா இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பெயரை இந்த உலகுக்கு எடுத்துச் சொல்லாத இந்த ஜென்மத்தை எடுத்தது என்ன பயன் என்று சொன்னது இனியாத்தா என்று சொல்ல உலகம் நல்லா இருக்க வேண்டும், ஊர் நல்லா இருக்க வேண்டும். அனைத்து ஆலயங்களிலும் அற்புதமான திருவிழா கண்கொள்ளா காட்சியாக இசை மாற்றுவார், தடை நிமிர்ந்து நடக்க செய்வார். மாரியம்மனுடைய தீமிதி திருவிழா அது கண்கொள்ளா காட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. வருகை தந்திருக்கக்கூடிய இளமல
நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று காட்டுகின்றார். அவ்வகையில் யாரு கடன் நின்றாலும் மாறி கடன் கூடாது என்று கிராமத்திலே பாடுவார்கள். அம்மைக்கு வேண்டிய கடன்களை எல்லாம் நாம் நிறைவேற்றினால்தான் நாடு சுபிட்சமாக இருக்கும். ஒரு ஆண்டினை இரண்டு அயனங்களாக பிரிப்பார்கள், தட்சிணாயனம் உத்தராயணம் என்று. ஆடி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் வரை தட்சிணாயன புண்ணிய காலம். தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் வரை உள்ளது உத்தராயண புண்ணிய காலம். இந்த இரண்டு காலங்களில் மக்களுக்கு குளிர்காலத்தில் அவர்களுக்கு உரிய குளிர் ஜுரம் போன்ற நோய்கள் வரும். கோடை காலத்தில் அம்மை முதலிய நோய்கள் வரும். இந்த இரண்டு அயனங்களும் இரண்டு கோரை பொருட்களாக யமனுக்கு இருக்கிறது. அந்த நோய்கள் வராமல் காக்க வேண்டிய மாரியம்மன். அதனால்தான் நாம் அந்த ஆடி மாதங்களில் தை செவ்வாய்களில் அம்மையை வழிபாடு செய்கின்றோம். அப்படி நம்முடைய கடன்களை எல்லாம் ஆற்றுகின்ற நிலையிலே வேண்டுவார்க்கு வேண்டுமென வாரி வழங்குகின்ற மாரியம்மனுடைய திருவருளுக்கு பாத்திரமாகின்ற இதற்காக நோன்பிருந்து அம்மை பூக்குழியில் இறங்குகின்ற உங்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளன்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். அரண்மனை தேவஸ்தானம் நடராஜன் ஹேமநாதன் உள்ளிட்ட அவருடைய அரண்மனை தேவஸ்தானம் திருக்கோயில் ஊழியர்கள் அனைவருக்கும் நமது நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அற்புதமான படப்பிடிப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி மாதானம் முத்துமாரியம்மன் யூடியூப் சேனலில் நேரலையாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் எங்கு இருப்பவர்களும் தன்னுடைய செல்போன்ல மாதானம் முத்துமாரியம்மன் அப்படின்னு டைப் செஞ்சீங்கன்னா யூடியூப்ல நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். இப்ப லைவா ஓடிக்கிட்டு இருக்கு. தயவு செய்து யாரும் எலுமிச்சம்பழத்தை சாமி மேல தூக்கி போடாதீங்க. உங்களுடைய திருவடியை தொட்டு கேட்டுக்கிறோம். தீ மிதிச்சு தீ மிதிச்சு வருகின்ற தாய்மார்கள் பெரியவர்கள் எலுமிச்சம்பழத்தையோ காப்பையோ அறுத்து சாமி மேல துணையாக இப்பகுதியிலே வசிக்கக்கூடிய பேச்சாளர் அப்பாடி திருஞான சுந்தர் அவர்களும் இங்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி அம்பாள் இங்க போடக்கூடாது. ஏன்னா உங்க நன்மைக்காக இந்த வாட்டி பானகத்தை கொடுத்துருக்கோம். எங்க ட்ரஸ்டி நடராஜனுக்கு அடுத்த வாட்டி அம்மா என்ன சொல்ல போறான்னு தெரியல. அவர் எது வேணாலும் கொடுப்பார். ஆனா பக்தர்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அம்மா கொடுக்கறத நான் கொடுக்கறேன்ற அந்த அம்மாவே சொல்லிதான் உங்களுடைய தாகத்தை. மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். சென்ற முறை வந்தது போல் இந்த முறையும் எங்கள் மாவட்ட எஸ்பி மயிலாடுதுறை மாவட்டத்தை கண்ணும் கருத்துமாக பார்த்து பாதுகாப்பு பணியிலும் அனைத்து பணியிலும் அற்புதமாக ஈடுபட்டு வருகின்ற எங்கள் மாவட்ட காவல் கண்